வணக்கம். ஆணும் பெண்ணும் முன்னேறினால் மட்டுமே உண்மையான சமத்துவம் சமுதாயம் அமையும் என பாலின உணர்வு மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழித்தல் குறித்த விழிப்புணர்வு கூட்டத்தில் மாவட்ட முதன்மை நீதிபதி வலியுறுத்தினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி அனிதா கூட்ட அரங்கில் மாவட்ட நீதித்துறை சார்பில் பாலின உணர்வு மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழித்தல் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வாலாண்டினா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கு எதிரான வன்முறை தடுப்பு, பாலின சமத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வாலாண்டினா பேசும்பொழுது, தற்பொழுது பெண்கள் அனைத்து துறைகளிலும் முத்திரை பதிக்கும் வகையில் முன்னேறி இருந்தாலும் அதே அளவிற்கு பல்வேறு கட்டங்களில் பெண்கள் பாலின ரீதியாக துன்புற துன்புறப்படுத்தப்பட்டு வருகின்றனர் என்பது மறக்க முடியாத உண்மையாகும். சமத்துவ சமுதாயம் அமைய வேண்டும் என்றால் இப்பிரச்சனையை களைந்து ஆணும் பெண்ணும் முன்னேறினால் மட்டுமே உண்மையான சமத்துவ சமுதாயம் அமையும். கல்வி, வேலைவாய்ப்பில் மகளிருக்கு இடஒதுக்கீடு இருந்தாலும் பல துறைகளில் முத்திரை பதித்தாலும் பாலின பிரச்சனை எழும்பொழுது சமுதாயத்தில் உள்ள பாலின துன்புறுத்தல் மற்றும் வகி வக்கிரத்தன்மை காட்டுவதாக உள்ளது. இவை மாறினால் தான் பெண்களுக்கான சமத்துவம் வரும். அவ்வாறு பெண்களுக்கு சமத்துவம் உருவாகவும் சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்கவும் காவல்துறை உள்ளிட்ட அனைவரும் பாடுபட வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் அரியலூர் மாவட்ட அனைத்து நீதிமன்ற நீதிபதிகள், நீதிமன்ற பணியாளர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், காவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சாதி, மத, இன, வயது ஆகிய எந்த பாகுபாடுமின்றி பெண்கள் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள் என்பது நாம் யாருமே எல்லோருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். இது போன்ற செயல்களை நீக்க வேண்டும் என்பதற்காகவும் அதற்கு அனைத்து துறை ஊழியர்களின் செயல்பாடு தேவை என்பதற்காகவும் தான் இந்த கருத்தரங்கை உயர்நீதிமன்றம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. பல்வேறு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இது போன்ற நிகழ்வுகளை நாம் ஏற்படுத்தினாலும் கூட தினம் தினம் செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் எந்த அளவிற்கு பெண்கள் பாலின பிரச்சனைகளால் பாதி